வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நீங்கள் பார்க்க போகின்ற காணொளி உங்கள் மனங்களை ரணப்படுத்தலாம். தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இனத்துக்கு இழைக்கப்பட்டதான ஒரு கொடூரத்தின் உச்சம் மண்டைதீவு பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. 1990ஆம் ஆண்டு கால பகுதியிலே அந்த இடத்தை கைப்பற்றிய இராணுவம் அங்கு எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்பது தொடர்பாக இப்பொழுது சாட்சியங்களோடு அவை வெளிவந்திருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு பேசப்போகின்றோம். மனங்களை ரணமாக்கிக் கொண்டு இந்த கதையை கேட்க நீங்கள் ஆயத்தமாகுங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். 1990ஆம் ஆண்டு கோட்டை தமிழீழ விடுதலை புலிகளால் முற்றுகையிடப்பட்டன. 750 இராணுவத்தினரும் 3 பிரதான வங்கிகள் பணமும் நகைகளும் அந்த கோட்டைக்குள்ளே சிக்கிக் கொண்டன. இவர்களை மீட்க வேண்டும் என்று தரை இறங்கிய இராணுவத்தினர், அப்போது இராணுவ தளபதியாக இருந்த டென்சில் கொப்பை கடுவா தலைமையிலே தரை இறங்கிய இராணுவத்தினர் இந்த மண்டைதீவு பகுதியிலே மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட அவலங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய தினம் பேசப்போகிறோம். திடீரென தரையிறங்கிய இராணுவத்தினரால் அந்த மக்கள் சுற்றி வளைக்கப்பட்டார்கள். பங்கருக்குள் இருந்த மக்கள் வெளியே அழைக்கப்பட்டு அவற்றில் இளம் வயதினைச் சேர்ந்தவர்கள் 15 வயதுக்கு மேற்பட்டவர்களும் 40 வயதுக்கு உட்பட்டவர்களும் தரம் பிரிக்கப்பட்டு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். கொண்டு செல்லப்படுகின்ற சிறிது நேரத்திலே அவர்கள் அலறுகின்ற சத்தங்களும் துப்பாக்கி வேட்டு சத்தங்களும் கேட்டதாக சொல்லப்படுகிறது. அது தவிர பிலிப்பினேரியார் ஆலயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆலயத்திலே தஞ்சமடைந்திருந்த மக்களை நோக்கி வந்த இராணுவத்தினர் 25 பேரை வேலைக்கு தாருங்கள் என்று அங்கிருந்த ஆலய குருவிடம் கேட்டிருக்கிறார்கள். விடுங்கள், நாளை காலை வேலை முடித்ததும் இவர்களை அனுப்பி விடுகிறோம் என்று அழைத்து செல்லப்பட்ட 25 இளைஞர்களையும் முன்னே நடக்கவிட்டு பின்னே இராணுவத்தினர் சென்றிருக்கிறார்கள் கோட்டையை நோக்கி. அதில் இருந்து தப்பி வந்ததாக சொல்லப்படுகின்ற ஒருவர் புலம்பெயர்ந்த நாடொன்றிலே இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது.
அது தவிர இந்த ஆலயத்துக்குள் வந்து 15 தொடக்கம் 40 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களை அழைத்து கொண்டு உளவு இயந்திரம் ஒன்றிலே ஏற்றிச் சென்று அவர்களை படுகொலை செய்து அங்கிருக்கின்ற கிணறுகளிலே வீசப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு தாய் தனது குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலைமையை சொல்கின்ற வேளையில் தாங்கள் ஒரு வீட்டில் இருந்ததாகவும் வீட்டுக்குள்ளே வந்த இராணுவத்தினர் தனது மகனை இழுத்து கொண்டு சென்று இழுத்துச் செல்கின்ற வேளையில் தங்கள் வீட்டில் இருந்த அளவாங்கினையும் எடுத்துச் சென்றதாகவும், இழுத்துச் சென்ற சிறிது நேரத்திலே தனது மகன் அம்மா என்று குளறுகின்ற சத்தம் கேட்டதாகவும், அதன் பிற்பாடு ஒரு சில நாட்களின் பின்னர் தனது மகனது உள்ளாடை, சாரம், டிஷர்ட் என்பன ஒரு கிணற்றில் இருந்ததாகவும் அந்த தாயார் சொல்லியிருக்கிறார். அதே தாயாருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள். பெண் பிள்ளையை அழைத்து கொண்டு தாயார் இங்கிருந்தால் மகன் இறந்தது போன்று தங்களுக்கும் இறப்புக்கள் ஏற்பட்டு விடும் என்பதை பயந்த தாய் தனது இரு பெண் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு சாட்டி நோக்கி பயணித்திருக்கிறார். இடையிலே வழிமறித்த இராணுவத்தினர் இவர்களை ஒரு பகுதியிலும் பெண் பிள்ளைகளை ஒரு வீட்டுக்கும் அழைத்துச் சென்று அந்த பெண் பிள்ளைகள் அணிந்திருந்த உள்ளாடைகளை அவர்களது கைகளில் கொடுத்து விரட்டி அடித்திருக்கிறார். இப்படியான மிலேச்சத்தனமான பல செயல்கள் அப்பொழுது அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. பலர் கொன்று கிணறுகளிலே வீசப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த கிணறுகளுக்குள் வீசப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அந்த மக்கள் அடையாளம் காட்ட ஒரு சில வயது போனவர்கள் இன்றும் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. 86, 85 வயதை கடந்த முதியவர்கள் இப்பொழுது சாட்சிகளாக இருந்து வருகிறார்கள். அந்த பகுதி எங்கும் சுற்றி வளைக்கப்பட்டு இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டு அங்கிருந்த மக்களாலே அவர்களால் தூக்கி கிணற்றில் வீசுமாறு இராணுவத்தினர் பணித்திருக்கிறார்கள். வேறு பகுதிகளிலே பிடித்து வரப்பட்ட பல்வேறுபட்ட இளைஞர்களும் இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு இங்கே கொலை செய்யப்பட்டு இங்கிருந்த மக்களாலே கிணற்றுக்குள் தூக்கி வீசுமாறு இராணுவத்தினர் பணித்திருக்கிறார்கள். இந்த கொலைகள் காலம் கடந்து இப்பொழுது நியாயம் பெற்றிருக்கிறது. இந்த கொலைகள் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இவை தெரியும் என்று மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். 1991ஆம் ஆண்டு தாங்கள் டக்ளஸ் தேவானந்தாவிடம் முறையிடச் சென்றதாகவும் உங்கள் பிள்ளைகள் அல்லைப்பிட்டியிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்ததாகவும் சாட்சிகள் கூறுகிறார்கள். அது தவிர டக்ளஸ் தேவானந்தாவின் அந்த பிஸ்னஸ் கார்டோடு சென்றவர்கள் ஒரு சிலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவை வெளிவராமல் இருந்தமைக்கான காரணமாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி தீவகத்தை ஆண்ட விதத்தினால் தாங்கள் பயத்தில் வெளியே உண்மைகளை சொல்லவில்லை என்றும், இப்பொழுது அந்த ஆட்சி மாற்றமடைந்து இப்பொழுது அங்கிருக்கின்ற இளைஞர்களே அரசியல்வாதிகளாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்வந்துதான் இவற்றையெல்லாம் இப்பொழுது வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை தொடர்பான நினைவேந்தல் நிகழ்வும் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதிலே பல்வேறுபட்ட சாட்சிகள் தங்கள் சாட்சிகளை முன்வைத்திருக்கிறார்கள். டென்சில் கொப்பை கடுவா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு இங்கே பிடித்து வரப்பட்ட இளைஞர்களை காட்டி இவர்கள் விடுதலை புலிகள் என்று அவருக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடுதான் இந்த கொலைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த மண்ணிலே அந்த கிணற்றிலே புதையுண்டிருக்கின்ற அந்த மர்மங்கள் இன்னும் தோண்டப்படாமலே இருக்கின்றன. தோமையார் ஆலயத்திலே புதைகுழி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அருகே இருக்கின்ற செம்பாட்டு பிள்ளையார் ஆலயத்தில் கூட புதைகுழிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கிணறுகள் துப்புரவு செய்யப்பட்டால் அதற்குள் இருந்து மேலும் பல உடல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு கிணறு துப்புரவு செய்யப்பட்ட வேளையில் பல்வேறுபட்ட மண்டை ஓடுகள் அவற்றிலிருந்து வந்ததாகவும், அவற்றை மேற்கொண்டு அவர்களால் தோண்ட முடியாத ஒரு நிலைமையில் அவை மீண்டும் புதைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றுக்கான ஒரு நீதி வழங்கப்படுமா? தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசம் எங்குமே இப்பொழுது புதைகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. செம்மணியிலே நேற்றைய தினம் 16 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மேலதிகமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது தவிர கொழும்பிலே இருக்கின்ற கடற்படை முகாமுக்கு அருகிலே, கடற்படை தளத்துக்கு அருகிலே 80 மனித கூட்டு தொகுதிகள் இருக்கலாம் என்று அவை அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படியாக மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டி மக்கள் இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நீதிக்காக என்ன நடைபெறப் போகிறது என்பதை எல்லோரும் பார்த்து கொள்ளலாம். கடந்த கால ஆட்சிகளிலே இடம்பெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு ரணில் விக்ரமசிங்காவுக்காக ஒன்று கூடிய அந்த எதிர்க்கட்சிகள் இப்படி மக்களுக்கு இன்னல்கள் விளைவிக்கப்பட்டன, இந்த இன்னல்களுக்கு இவர் இவர் காரணமாக இருந்திருக்கிறார்கள், எனவே இவர்கள் தொடர்பாக ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்குமா? அல்லது முன்னே நாள் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா இதற்கான பதிலினை சொல்வாரா? மக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். புதைத்து வெட்டி அளவாங்கால் குத்தி மானபங்கப்படுத்தப்பட்டு பெண்கள் உயிரோடு மானபங்கப்படுத்தப்பட்டு துரத்தப்பட்ட பெண்கள் பலர் இன்றும் சாட்சிகளாக இருக்கிறார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளிலே அந்த மண்டதீவைச் சேர்ந்த மக்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் வாழும் சாட்சிகளாக இருக்கிறார்கள். எனவே இவற்றுக்கான நீதி வேண்டி மண்டைதீவு மட்டுமல்ல, பல்வேறுபட்ட இடங்களிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மணியந்தோட்ட பகுதியிலே பெரும் புதைகுழி இருக்கிறது என்று முன்னே நாள் கிருசாந்தி கொலையின் ஒரு சாட்சியாக இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா? செம்மணியிலே இத்தனை உடல்கள், உடற்கூற்று தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கு இதுவரை ஒரு நீதி வழங்குவோம் என்கின்ற ஒரு சமிஞ்சை கூட இதுவரை கிடைக்கவில்லை. இவற்றுக்கெல்லாம் நீதி கிடைக்குமா? இது தொடர்பாக உங்களது கருத்துக்களை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். 1990ஆம் ஆண்டு இந்த தோமையார் ஆலயத்திலும் அருகே இருந்த பிள்ளையார் ஆலயத்திலும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த கொலைகள், இவை தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிந்தால் கருத்தூட்டத்திலே தெரிவியுங்கள். அல்லது நீங்கள் அவற்றோடு அந்த சம்பவங்களோடு நீங்களும் இருந்தீர்கள் என்றால் தயவு செய்து இதை தெரிவியுங்கள். அல்லது பார்க்கின்ற நீங்கள் இவற்றோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவற்றுக்கு இவற்றை பகிர்ந்து அவர்களையும் சாட்சிகளாக அழைத்து வாருங்கள். சாட்சிகள் நெறிப்படுத்தப்பட்டு உண்மையிலேயே நீதி கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை என்னோடு இணைந்து நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு கனத்த வீடியோ. ஏனென்று சொன்னால் இந்த பெண் பிள்ளைகளின் உள்ளாடைகளை களைந்து அதை கையிலே கொடுத்து அனுப்புகின்ற ஒரு வக்கிர புத்தி படைத்தவர்களாக அந்த இராணுவத்தினர் இருந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற வேளையில் அந்த மனிதன் எப்படி அழுதிருக்கும் என்று யோசிக்க தோன்றுகின்றது. எத்தனை கூக்குரல்கள் இன்றும் மௌனமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு சில வெளிவந்து தங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட வெளிவராமல் எத்தனையோ உடல்கள் எங்கெங்கோ எந்த மூலையிலோ புதைக்கப்பட்டு அல்லது மௌனமாக்கப்பட்டு அழுது கொண்டுதான் இருக்கிறது. நல்லதுறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.